அனைவருக்கும் வணக்கம். நம்ம லவுட் ஸ்பீக்கர் அக்கா இருக்காங்க இல்லையா, அதுதாங்க ஈவேராவுக்கு தொடர்ச்சியாக முட்டு கொடுத்து சோசியல் மீடியாவில் அவமானப்பட்டு போனாங்களே ரீசெண்டா, அவங்க தான். அவங்க வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. அதுல சாதி சான்றிதழை காட்டி நான் உசிலம்பட்டி மறவர், நான் தமிழ் பெண் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அந்த காணொலியை வெளியிட்ட அடுத்த நாளே டெலிட் பண்ணியிருக்காங்க. எதற்காக காணொலி வெளியிட்டு நான் உசிலம்பட்டி மறவர் தமிழ் பெண் அப்படின்னு சொல்லணும், அந்த அவசியம் ஏன் வந்ததுன்னு தெரியல. அதுக்கு அடுத்த நாளே அந்த வீடியோவை டெலிட் பண்றதுக்கான அவசியம் எங்க வந்தது, எதற்காக வந்ததுங்கிறது தெரியல. ஏன் டெலிட் பண்ணுனீங்க அப்படின்னு கேட்கணும்னு மக்கள் பல பேரும் நினைக்கிறாங்க. நானும் கேட்கணும்னு நினைக்கிறேன். கேட்கறதுக்காக வந்தா கமெண்ட் ஆஃப்ல இருக்கு. உங்களுக்கு ஆதரவா கமெண்ட் பண்ணக்கூடிய கமெண்ட்டை மட்டும் ரிசீவ் பண்ணிக்கிறீங்க. மற்ற கமெண்ட்லாம் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபயர் விட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்க. அக்கா அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை தொற்றுக்க கூடாது. ஏன்னா உங்களை பத்திலாம் பேசணும்னு எங்களுக்கு ஒரு அவசியமும் கிடையாது. எங்களுடைய கட்சி naamtamizharkatchi, அந்த கட்சியின் பெயரை கூட நீங்க உச்சரிக்கிறதுக்கு தயக்கப்படுறீங்க. ஒரு கட்சி ஆஹ் ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சியை சேர்ந்தவங்க தான் இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிறீங்க. ஏன் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லுங்களேன். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட சமீபத்தில் பேசும்போது அந்த கட்சியின் பெயரை கூட சொல்வதற்கு தகுதி இல்லாத ஒரு கட்சி naamtamizharkatchi அப்படிங்கிறாரு. அப்படி என்ன நாங்கெல்லாம் தகுதி இழந்து போயிட்டோம், அந்த அளவுக்கு தரங்கெட்டு போயிட்டோமா நாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இன்னும் பல கேள்விகள் இருக்கு, அடுக்கடுக்கா வச்சு உங்களெல்லாம் பிரிச்சு மேய வேண்டியது இருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பத்தி சொன்னேன் இல்லையா, இந்த கட்சியின் பெயரை கூட சொல்ல வாய் வரல அப்படிங்கிறாரு. ஏன் வரலன்னா கட்சியின் பெயர் என்ன? நாம் தமிழர். நாம் தம் நம்ம தமிழர், நம்ம வாயில வரும் ஈஸியா. அவங்களுக்கு எப்படி வரும்? வராது. அதனால கட்சியின் பெயரை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்களை தொட்டிருக்காங்க, இந்த லவுட் ஸ்பீக்கர் தொட்டிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, என்ன தெரியுமா? அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த காலத்துல பெரியாரிஸ்டா இருந்தாருங்கிறது உண்மைதான், பெரியாரிய அமைப்புகள்ல இருந்தாருங்கிறது உண்மைதான், பெரியாரை பற்றி புகழ்ந்து பேசினாருங்கிறது உண்மைதான். ஆனா இன்னைக்கு மனம் திருந்திட்டாரு, பெரியாரை எதிர்த்துட்டாரு, முழுக்க முழுக்க ஈவேரா எதிர்ப்பு அரசியலுக்கு வந்துட்டாரா இல்லையா? மனம் திருந்திட்டாரு. மறுவாசிப்பு செய்யும் போது இவங்க எல்லாம் நம்ம இனத்துக்கு எதிரானவங்க, நம்ம மொழிக்கு எதிரானவங்கிறது தெரிய வருது. மனம் திருந்திட்டாரு, பெரியாரை எதிர்த்துட்டாரு. இந்த லவுட் ஸ்பீக்கர் இப்ப என்ன பண்ணுதுன்னா, பெரியாரை பற்றி பேசி அவமானப்பட்டு போச்சு இல்லையா, அதை சரி செய்யறதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் பழைய காலங்களில் பெரியாரிய அமைப்புகள்ல இருந்த பேசிய பெரியாரை பற்றி பேசிய காணொலிகளை எடுத்துட்டு வந்து எங்க அண்ணனே சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும், எனக்கு துணைக்கு எங்க அண்ணன் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய காணொலிகள் எல்லாம் இணைச்சு இணைச்சு போட்டுக்கிட்டு இருக்கு. மூதேவி, என்ன இப்படிலாம் பேசுறேன்னு தப்பா நினைக்க கூடாது, அப்படிதான் பேசுவேன். மூதேவி அண்ணன் சீமான் திருந்திட்டாரு. மறுவாசிப்பு செஞ்சதுல அவருக்கு புரிய வந்துருச்சு, இவன் நம்ம இனத்துக்கு எதிரானவன், நம்ம மொழிக்கு எதிரானவன், தமிழ்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கான், அந்த தமிழ் மொழியை இழிவுபடுத்திருக்கான், திருக்குறளை மலத்து போக்குன்னு சொல்லியிருக்கான். இவன் வேஸ்ட், இவன் வந்து ஒரு தற்குறி, இவனை வந்து நம்ம எதுக்குமே இவன் லாக்கி இல்லாதவன், இவனாலதான் எல்லாமே நம்ம படிச்சவங்கன்னு சொல்லிட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெளிவா பேசிட்டாரு. அப்படி பேசினதுக்கு அப்புறமா அண்ணன் சீமான் அவர்களை தொட்டு நீ பட்ட அவமானத்தை மறைக்கிறதுக்கு அண்ணனுடைய காணொலி எடுத்து போடுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது மட்டும் இல்லை மக்களே, இது வந்து உசிலம்பட்டி மறவர்னு சொன்னதா நம்ம ஒரு காணொலியில கேட்டிருந்தோம். உசிலம்பட்டி மறவருக்கு வந்த சோதனையை பாருங்க, சமுதாயத்து பேரை கெடுக்க வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கு மறவர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சாதி அமைப்பில் பயணிப்பாங்க தெரியுமா, அவங்க ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, மறவரை பத்தி பேசுறதுக்கு நீ யாரா, நீ என்ன அந்த ஜாதியா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதே காணொலியில் இன்னொரு விஷயத்தை பத்தி பேசியிருந்தோம், வீரலட்சுமி வன்னியர் சமூகம் அப்படின்னு சொல்லி அது ஒரு சான்றிதழை காட்டுனுச்சு வீரலட்சுமி அக்கா, அதை பத்தியும் பேசியிருந்தோம். நீ என்னடா வன்னியரை பத்தி எல்லாம் பேசுற, நீ என்ன பறையரா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. எல்லாம் நம்ம ஆளுங்க தான், நம்ம தமிழர்கள் தான் கேட்கறாங்க. அவங்களெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கிறதுக்கு தயாராக இல்லை. ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறோம், டேய் பசங்களா, தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிடுறேன்டா, திருந்துங்கடா, காலில் கும்பிட்றா, இந்த கையை உங்க உங்க காலை நினைச்சுக்கிறேன், காலை தொட்டு கும்பிடுறேன் உங்களை, திருந்துங்க. சாதியாக நாம் பிரிந்து நின்றதன் காரணமாகத்தான் வந்தவன் போனவன் எல்லாம் நம்மள ஆண்டுகிட்டு இருக்கான். ஒரு சாதியை சேர்ந்தவர், அந்த சாதிக்காரவரே இல்லை, ஆனா அந்த சாதிக்கு தலைவரா இருக்கான். இந்த மண்ணுல நடந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஏமாளியா நம்ம இருக்கோம்டா. உங்க இந்த கையை உங்க காலா நினைச்சு இப்படி மன்னிப்பு கேட்கிறேன், கோரிக்கை வைக்கிறேன், தயவு செஞ்சு திருந்தி வெளில வாங்க. உன் சாதி என் சாதி பெருமைக்குரியதுதான், ஆண்ட சமுதாயம் தான், ஆண்ட பரம்பரை தான், நம்ம ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அதெல்லாம் தூக்கி கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு நம்ம எல்லாரும் ஒற்றுமையா நிற்க வேண்டியது இந்த நேரத்துல நம்மளுடைய கடமை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு மலையாளி அக்கா போட்டோ போடுறேன் பாருங்க. இந்த அக்கா மலையாளி, மலையாளின்னு அதுவே ஒத்துக்குச்சு, ஆமா நான் மலையாளி தான். மலையாளியா இங்க உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமானையும் மிகவும் தரக்குறைவான முறையில அவனை வணங்குது, என்னென்னமோ பேசுது, கேவலமா விமர்சிக்குது. அது மட்டும் இல்ல, எப்பவுமே வந்து பெரியார் தான் நம்மளை படிக்க வச்சாருன்னு சொல்லி இந்த திராவிடர்கள் ஒரு உருட்டை உருட்டுவாங்க. பெரியார் படிக்க வைக்கலப்பா, காமராஜர் தான்ப்பா நம்மளை படிக்க வச்சாரு அப்படின்னு நம்ம பலமுறை சொல்லுவோம். இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பனைமரம் ஏறினாரு. அப்போ வந்து திராவிடர்கள் என்ன சொல்றாங்கன்னா, காமராஜர் படிக்க வச்சாரு, சீமான் மரம் ஏற சொல்றாருன்னு சொல்லி காமராஜர் தான் படிக்க வச்சாருங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. அதுக்குதான் நான் மரமே ஏறினேன்னு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பதில் தக்லை ரிப்ளைவும் கொடுத்துட்டாரு. இது முடிஞ்சு போச்சா?
இந்த மலையாளி அக்கா ஒண்ணு சொல்லுது, அதுக்கு காமராஜர் படிக்க வச்சாருங்கிறது உண்மைதான், ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு பேக்கரி டீலிங் இருக்கான். பேக்கரி டீலிங்னா எப்படி வடிவேல் காமெடியில வரும் பாத்தியா பேக்கரி டீலிங்கு, அந்த பேக்கரி டீலிங் எடுத்து இதுல போடுது. காமராஜர் தான் படிக்க வச்சாரு, ஆனா அந்த காமராஜரை முதலமைச்சர் ஆக்குனது யாரு? பெரியார். பெரியார் வந்து காமராஜரை முதலமைச்சர் ஆக்குனாரா, அதுக்கப்புறம் தான் பெரிய காமராஜர் வந்து நம்மளை படிக்க வச்சாராம். இல்ல எனக்கு புரியல. பத்தொன்பது எம்எல்ஏவும் நாலு எம்பியும் வச்சிருந்த எஸ் எஸ் ராமசாமி படையாச்சி காமராஜர் அவர்களை முதலமைச்சர் ஆக்கல. நான்கு எம்எல்ஏவும் ரெண்டு எம்பியும் வச்சிருந்த ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து காமராஜரை முதலமைச்சர் ஆக்கல. ஒண்ணுக்கும் இல்லாத வெறும்பய ஈவேரா காமராஜரை முதலமைச்சர் ஆக்கினார்னா எவ்வளவு வெறி வரும். இது பெரியார் மண்ணா? அப்பயே வந்து காங்கிரஸ் எல்லா மாநிலத்திலையும் வெற்றி பெற்றப்போ தமிழ்நாட்டுல மட்டும் வெற்றி பெற முடியல சுதந்திர இந்தியாவோட முதல் தேர்தல்ல. அன்னைக்கு எஸ் எஸ் ராமசாமி படையாச்சி வட மாவட்டங்கள்ல பத்தொன்பது எம்எல்ஏவும் நாலு எம்பி வச்சிருந்தாரு. தமிழக உழைப்பாளர் கட்சி அவங்க ஆதரவோடு தான் காங்கிரஸ் இங்க ஆட்சி அமைச்சு ராஜாஜி பதவி விலகியதுக்கு பின்னால காமராஜர் முதலமைச்சரா பதவி இருக்கிறாரு. அதுக்கு ஆதரவு கொடுத்தது S S Ramasamy Padayachi. S S Ramasamy Padayachi தான் வந்து முதல்ல காமராஜர் முதலமைச்சராக்குனது. இவ்வளவு பெரிய பெருமை மிக்க ஒரு மக்களை வாழ்ந்த நம்ம யாரு? காமராஜர் முதல்ல சுதந்திர போராட்ட வீரர், முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்ட வீரர். அவங்கெல்லாம் சிறையில வாடி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இல்லாத பெருமை காமராஜரையே முதலமைச்சராக்கணும் பெரியார் தானே சொல்லும்போது எவ்வளவு கோபம் வரும்னு பார்த்துவாங்க. அப்புறம் அசிங்க அசிங்கமா ஏதாவது திட்டணும்னு தோணுது மக்களே. ரொம்ப கேவலமா, அதாவது இந்த உலகத்திலேயே கெட்ட வார்த்தையிலேயே உச்சகட்டமான ஒரு கெட்ட வார்த்தை இருந்ததுமா, அதை சொல்லி உங்களெல்லாம் செருப்பு சாணியம் கிடைக்கும் போலயே தோணுது. ஆனா அந்த வன்முறையை நாங்க விரும்புறது கிடையாது. அதனாலதான் நேற்றைய தினம் கூட மயிலம் தொகுதி அங்க naamtamizharkatchi கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்த ஒரு சில திமுக குண்டர்கள் அடி வாங்காம போனாங்க. எப்பவுமே வந்து வீண் சண்டைக்கு போகக்கூடாது, வந்த சண்டையை விடக்கூடாதுங்கிறதா நம்மளுடைய நோக்கம். அது அரசியல்ல கருத்தியலாக இருந்தாலும் சரி, சண்டையா இருந்தாலும் சரி. நேற்று ஏதோ இதுல இருந்திருப்பாங்க போல, பெரியவங்களா இருந்ததுனால விட்டுட்டாங்க, அது வேற விஷயம். இந்த மாதிரி மக்களே ரொம்ப இதெல்லாம் ரொம்ப கோபம் வருது மக்களே. என்ன பெரியார் புடுங்கினாருன்னு நான் கேட்கிறேன், மறுபடியும் கேட்கிறேன், இந்த பெரியார் என்ன புடுங்கினாருன்னு கேட்டதான் என் மேல புகார் கொடுத்தாங்க, எங்க எங்கேயோ போய் கொடுத்துட்டு இருந்தாங்க இந்த வீரலட்சுமி எல்லாம் போய். இப்போ சொல்றேன், ஒரு மயிரும் புடுங்காத ஈவேராவை எல்லாமே புடுங்கின மாதிரி பேசுறது ரொம்ப கோபம் வருது. ராமசாமி படையாச்சி தான் அவரு தான் வந்து பத்தொன்பது எம்எல்ஏ நாலு எம்பி வச்சு ஆதரவு கொடுத்து காமராஜரே முதலமைச்சராக்குனது. அது ஒரு பெரும் பங்கு எஸ் எஸ் ராமசாமி படையாச்சி இருக்கு. ஈவேரா தான் பண்ணாருன்னா என்ன இருக்கு? ஈவேரா என்ன பண்ணாரு சொல்லு? எப்படி ஈவேரா வந்து காமராஜரை முதலமைச்சருக்கு முதல முதலமைச்சராக்குவதற்கு பங்காற்றினார் சொல்லு? ஈவேரா பேசுனதை எடுத்து பேசுனா இன்னைக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான். ஈவேரா எதிர்ப்பு தான் எங்க பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவா வருது. ஏன்னா ஈவேராவின் கருத்துக்கள் எல்லாமே அவ்வளவு கேவலமா இருக்கும், பேச்சுக்கள் எல்லாம் ஆபாசமா இருக்கும், மக்கள் அவரை ஏத்துக்கவே இல்லை.
அதான் உண்மை. பெரியாரை தலைவரை எவன் ஏத்துக்கிட்டான்? இவங்கெல்லாம் உருட்டுறது. யுனெஸ்கோ விருது, பெரியாரின் புத்தகங்கள் எல்லாம் எவனோ எழுதுனதை எடுத்து மொழிபெயர்த்து உங்க இதுல போட்டுக்கிட்டு உருட்டிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த உருட்டு இன்னைக்கும் உருட்டுறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து இன்னமும் இந்த எப்படிதான் உருட்டுறதுக்கு மனசு வருது, தைரியம் வருதுன்னு தெரியல. கண்டுபிடிச்சிருவாங்களே, சோசியல் மீடியா வளர்ந்த காலம் எல்லாம் கண்டுபிடிச்சு போட்டுருவாங்கிற ஒரு இது இல்லாம இன்னமும் உட்காந்துட்டு உருட்டுறாங்க, முட்டு கொடுக்குறாங்க, அசிங்கப்படுறாங்க. கடைசியில அண்ணன் சீமான் அவர்களை துணைக்கி இழுத்துட்டு போயிடுறாங்க. அதே போல டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் ஒரு அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர் என்பது அந்த சமுதாய மக்களுக்கே தெரியல. தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுக்கே தெரியல. ஆதரவு கொடுக்குறாங்க, நம்ம ஜாதிக்காரர் நம்ம ஜாதி அமைப்புன்னு. ரொம்ப பெரிய கொடுமைங்க. ஆனால் திரும்ப கூட அவரோட செயல்பாடுகள் எல்லாம் தமிழர்களுக்கு எதிராகத்தான் இருக்கு சமீப காலமாக. யாரு தமிழர்? எல்லாருமே தமிழர் அல்லாதவர்களாகவே இருக்கு. ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா பாதி பேர் தமிழர் அல்லாதவர்களா இருக்காங்க. கடைசியில பாதிக்க அவங்களும் தமிழர் அல்லாதவர்கள்லாம் அப்படியே பேசி பேசி ஏதோ ஒரு பதவி வாங்கிட்டு போயிடுறாங்க. கடைசியில அடி முட்டாளாகி இங்க அடியில கீழே போயிட்டு இருக்கிறது யாருன்னா தமிழர்கள் மட்டும்தான். நான் கூட நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பாங்க, அவங்கள ஆராய்ஞ்சு போய் பார்த்தா ஒரு சில பேர் தமிழர் அல்லாதவங்களா இருப்பாங்க, வன்மத்துல எதிர்ப்பாங்க. ஆனா இப்ப எதிர்க்கிறவங்க எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. பண்ருட்டி பண்ருட்டியில ஒரு தம்பி பேசியிருந்தாரு, வீடியோ போட்டிருந்தாரு. அவர் பண்ருட்டி, நீங்க என்ன உங்க கட்சியை ஆதரிக்கிறவங்க மட்டும்தான் தமிழரா, உங்க கட்சியை எதிர்த்துட்டாலே தெலுங்கரா மலையாளியா, என்ன நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா உண்மையாவே எனக்கு அப்படிதான் தோணுது. நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறவங்க எல்லாமே பிறமொழியாளர்களா இருக்காங்க. உண்மைங்க, அது யதார்த்தமான உண்மை. டாக்டர் கிருஷ்ணசாமிக்கும் இந்த பனைமரம் ஏறினதுக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை? உனக்கு நீ ஏன் வந்து தேவையில்லாம உள்ள வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற? போய் டாஸ்மார்க் அதுல குடிச்சுதான் மக்கள் நிறைய பேர் சாவுறாங்க, அதனாலதான் பெரிய பிரச்சனை வருது. கல்லால ஒரு பிரச்சனை வரு வராதுங்கிறது டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு தெரியும். தெரிஞ்சே இருக்கிறாருன்னா உன் மனசுக்குள்ள எவ்வளவு வன்மம் இருக்குங்கிறது தெரியுது. உன் மொழி வெறி, உன் இன வெறி, இங்க வந்து மக்களை ஏமாத்தி பொழைச்சிக்கிட்டு இருக்க, அதுக்கு எதிராக உங்களோட உண்மை முகத்தை தோல் உரிக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய அந்த நீங்க அதிகாரம் செலுத்திக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, மைனாரிட்டியா உட்காந்துக்கிட்டு மெஜாரிட்டி மக்கள் மேல அதிகாரத்தை செலுத்திக்கிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காம போயிடுமோங்கிற பதற்றத்துல பிதற்றிக்கிட்டு இருக்கீங்க, வேற ஒண்ணும் இல்லை.